வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று ஒரு சேலஞ்சு கொடுத்துருந்தாருங்க. அதை நான் பண்ணியிருக்க மாட்டேன். ப்ரோ நீங்கள் சேலஞ்சில் தோத்துட்டீங்க அப்படின்னு போட்டாரு. சரி ப்ரோ இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே சேலஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணியிருப்பேன். ஆனால் ட்விஸ்ட் இருக்கும், அதையும் பார்த்துருங்க. ரைட், இந்த பாருங்களேன், அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைட்டாலாம் ஓடக்கூடாது. அந்த பக்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சிருங்க. ரைட்டு வளைஞ்சிங்கன்னா வச்சுங்களேன், டக்குன்னு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்கு வந்துடும். நீங்கள் குச்சி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் எனக்கு என்ன ஆசைனா போய் இதில் குச்சி அப்படியே போயினே இருந்தால் என்ன தான் வந்துன்னு பார்க்கணும்னு ஆசை. ஸோ 20 செகண்ட் கிட்ட இருக்கும் போதே நான் குச்சிட்டேன். இங்கே பாருங்க, மேலே எவ்வளோ குட்டியாக போயினே இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்க, சின்ன புல்லுக்கட்டு மாதிரி இருக்குதா, அங்கங்கே மரம் மாதிரி நின்று இருக்குதா. அப்படியே போயிட்டு அதில் தொட்ட தரையும் தொட்டுருவோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருந்தேன். ஆனால் நடந்ததே வேற, அப்படியே அதுக்கும் கீழே போகுதுங்க. அக்கா பாருங்க, என்ன இது? அப்போ இதுக்கு எண்டிங்கே கிடையாதா? அவ்வளோதான், இதுக்கு மேலே எண்டிங்கே கிடையாது, போயினே இருக்கும் போல இருக்குது அது. ரைட்டு, சரி நம்ம விஷயத்துக்குள்ள வருவோம். அவர் நேற்று ஒரு சேலஞ்சு, அந்த என்ன சேலஞ்சுன்னு வச்சுங்களேன், இந்த டொமைன்குள்ள மட்டும் போய் கில்ல அடிக்கணும், அப்படியே புய்யா அடிக்கணும்னு சொல்லியிருந்தாரு பார்த்தீங்களா. அந்த சேலஞ்சு தான். அடிக்க முடியல, லாஸ்ட் ஒரு ஆளுகிட்ட போய் அடி வாங்கியிருப்பேன். சரி ஓகே, அதனால சேலஞ்சில் தோத்துட்டுன்னாரு. இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணுற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நானும். ஸோ முதல்ல அந்த டொமைன் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நமக்கு அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது நிறைய வேணும் இல்லையா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் எங்கெங்க இருக்கோ ஸ்ட்ரைட்டாக லேம்பை குச்சியை போயிட்டு எங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் கச்சிஷனுக்கு. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறங்கெல்லாம் தேவையில்லைங்க. அந்த ப்ளூ கலர் இருக்குன்னா அது பக்கத்தில் அதோ பாருங்க, இப்போ பாருங்க, நான் இப்போ பக்கத்தில் போகிறேன்னா அவ்வளோதான், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். ஸோ இதே மாதிரியே பக்கத்தில் போய் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து கிளாக் டவர்லேயும் நிறைய எனிமி இறங்கியிருந்தாங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது ஆக்டிவேட் ஆகல இல்லையா, டக்குன்னு அந்த ப்ளூ கலரை பிடிச்சி டொமைன் ஆக்டிவேட் பண்ணி ஸோ எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கணும். எனிமையெல்லாம் ஓடுனுக்கிறாங்க. என் வண்டி கூட வந்து அடிச்சிருக்காரு பாருங்க, டேமேஜும் பண்ணி வச்சிருக்காரு. நான் அதெல்லாம் கண்டுக்கல. ஓகே, இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் இங்கே பாருங்க, கெச்சிச்சு பாருங்க, அவ்வளோதான். ஒரு 500 வந்துட்டா போதும். எவ்வளோ வந்திருக்கு? அவ்வளோதான், 520 வந்துச்சுங்க. இப்போ நம்ம அசால்ட்டாக அந்த டொமைனை ஓப்பன் பண்ணலாம். 500 இருந்தாலே போதும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 டொமைன், 3 இது வந்து சும்மா 100 100 இருக்கு பாருங்க, அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா டொமைன் 200 கிடைச்சிரும். அவ்வளோதான், டொமைன் ஓப்பன் பண்ணிட்டேன்னா. ஸோ இதுக்கு மேலே எனிமியை உள்ள கொண்டு போய் அடிக்கிறது தான் பாக்கி. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரேஞ்சு தான் இருக்குது. அந்த மினி ஊசி டொமைன் கூட அந்த மினி ஊசி எல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏன்னா எனிமி லாங் ரேஞ்ச் வச்சிருந்தா லாங் ரேஞ்ச் முடிச்சிருவாரு. அப்பாடா, எனக்கு ஒரு லாங் ரேஞ்சு கிடச்சிச்சிங்க. கிளாக் டவர்லேயே நிறைய எனிமி இருந்தாங்க. ஆனால் இந்த லாங் ரேஞ்சு பத்தாது, இன்னும் நல்லா ஷார்ட்டாக நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பவரான கன்னாக இருக்கணும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தேன், பட் கிடைக்காது போல இருக்குது. ரைட்டு, அந்த ஹார்ட்டில் வேற ரிவ்யூ ஆயிருந்தாரு. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எனிமி அங்கே சண்டை போட்டுன்னு இருக்காங்க, போட்டாங்க போல இருக்குது. அவ்வளோதான், அந்த ஹார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ ஆகல. அங்கே பாருங்க, அங்கேயே இறங்குறாங்க ஒரு எக்ஸ்ட்ரா ரிவ்யூ கிடைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன், அவர் டொமைன்குள்ளே கூட்டு போய் அடிச்சிடலான்னு பார்த்தா சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. அவர் பக்கத்துலேயே போக முடியலங்க. சரி இருந்தாலும் வேலைக்கு ஆகாது, இங்கே இருந்தால் சித்துருன்னு சொல்லிட்டு அவ்வளோதான், அப்படியே வந்து டொமைனை போட்டால் நம்ம ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டு நம்ம கொண்டு போட்டாருங்க. இங்கே பாருங்க, பேக்கில் இன்னொரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நம்மளை கொண்டு போட்டாரு. ஊக்காங்க ஊக்காங்க நல்லா பார்த்துங்க, பேர் கூட ஏதோ மார்க்கோன்னு நான் வச்சிருந்தாரு போல இது.
ரைட்டுங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரி கொடுத்துட்டேன். நான் இந்த வாட்டி பயந்து ஓடலங்க, டொமைன் தான் ஓப்பனில் இருக்கு. அங்கே பாருங்க, அங்கேருந்து அந்த ஊக்கங்க வச்சுன்னுக்கிறாரு. நான் இங்கே ரிவ்யூ இதுலேயே இறங்கிட்டேன். ஸோ நம்ம வேறு ஏற்கனவே ஒரு வாட்டி செத்துட்டோம், இன்னொரு வாட்டி செத்தனா அவ்வளோதான், நம்ம ஜோலி முடிஞ்சிடும். அதனால் இந்த ரிவ்யூலேயே இறங்கிட்டு அப்படியே இது ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் இங்கேயே வெயிட் பண்ணியிருந்தேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா பக்கத்தில் இருந்தால் தான் அந்த டொமைன் வேலை செய்யும். அதனால நான் அடிக்க குளோவால் உடைக்க பக்கத்தில் வருவாங்க. அப்படியே டொமைனை போட்டு அங்கே பாரு வந்துட்டாரு பாருங்க. ரிவ்யூ ஆகிறதுக்குள்ள தலைவர் வந்துட்டாரு. வா தலைவா, உங்களுக்கு தான் தலைவா வெயிட்டிங்கு. அப்படியே உள்ளே கூட்டின்னு போயிட்டேன். ஸோ பைசன் இருந்துச்சு பார்த்தீங்களா, இதை வச்சு அடிக்கலாம். அப்பா நல்ல ஒரு லைட்டாக ஒரு எட்டு வந்துச்சுங்க. ஸோ அப்படியே ஒரு முடி சொத்த மூட்டை குத்தி எகிரி போய் ஒரு தலைவர் ஒரு அழுத்து அவ்வளோதான், அவரு பீஸ் ஆயிட்டாரு. டொமைனுக்குள்ள மொத மோனி ஆயிடுச்சு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிடலாம் போல இருக்குது. என்ன ஃபர்ஸ்ட்லேருந்தே ரிவ்யூ ஆகுது. ரைட்டு, டொமைனுக்குள்ளே போயிட்டு வந்ததால பாருங்க ஃபர்ஸ்ட்லேருந்தே இதுவாகுதுங்க. அப்போ பரவாயில்ல. இன்னொருத்தர் யாருன்னா இந்த பக்கம் வந்து ஐயோ டொமைன் வேறு ஆக்டிவேட் ஆகலைங்க. இது ஆக்டிவேட் ஆனாதாங்க நம்மளால இது பண்ண முடியும். நல்ல வேலை யாரும் வரல போலகுது. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ரிவ்யூ ஆயிடுச்சு. ஸோ இப்போ பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம ஒரு வாட்டி சேர்த்தாலும் திருப்பி வந்துக்கலாம் நம்ம. ரைட்டு, பக்கத்தில் நிறைய பேர் சண்டை போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு கன்று தான் கிடச்சிச்சு. இது வந்து சூப்பராக கொஞ்சம் லாங்லேயே அடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த கன்று கொஞ்சம் பவரான கன்று தான் இருந்தாலும் லாங் ரேஞ்சும் நான் எடுத்துக்கினேன். ஸோ ஷார்ட் ரேஞ்சு இருக்குது, லாங் ரேஞ்சு இருக்குது. இதுக்கு மேலே நமக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிருவேன். இது ஓப்பன் பிளேஸ்ன்றதால என்ன வீட்டுக்குள்ளே போய் உக்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டொமைன் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் தான் இருக்குது. பார்த்தா எனிமி முன்னால் அடிச்சிட்டாரு. டக்குன்னு இங்கே அத்தை வந்து பார்த்தா சுத்துக்குள்ள அவள் போட்டு உக்காந்துட்டேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஹின்னிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஈத்துன்னு இருந்தேன். தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா கேரக்டர்லாம் வந்துருக்குது இல்லையா, அதெல்லாம் போட்டுருவாருன்னு பார்த்தேன். டொமைனை போட்டேன் பாருங்க, பக்கத்துல இல்லை போலக்குது. சரி டேமேஜ் பண்ணாரு, குளோவால உடைப்பாரு அப்படின்னு டக்குன்னு போட்டேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தாங்க உடைக்கிறாரு அவரு. ஆஹா, அப்போ இந்த டொமைன் ஒரு வாட்டி வேஸ்ட் ஆயிடுச்சு. திருப்பி ஆக்டிவேட் ஆகிற வரைக்கும் நம்ம எப்படியா சமாளிச்சு அவரை பார்த்தா ஸ்கைலர் போட்டாரு. அவர் நான் தான் ஸ்கைலர் போட்டால் நம்ம விடுவோமா? அப்படியே அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திப்பு திப்புன்னு ஓட ஆரம்பிச்சிட்டோம். மொட்டை மாடிக்கு போயிட்டு நானும் இந்த வருஷமா டேமேஜ் மட்டும் பண்ணிடலாம், ஏன்னா நம்ம டொமைன்குள்ளே இருக்கிறதா அடிக்கணும், அதனால் டேமேஜ் மட்டும் பண்ணி விட்டேன். தலைவர் என்ன கவர மாதிரி குளோவால் போட்டார். அப்படியே நானும் குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டு அப்படியே இந்த அத்தை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுற்றி குளோவால் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவேன். நான் இங்கே வர முடியாது, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா குளோவாலை போட்டு அவரே அடிச்சு விட்டு வச்சிருக்கிறாரு. அதனால எதுக்கும் சேஃப்டியாக வந்து பார்த்தீங்கன்னா குளோவாலெல்லாம் உடச்சிட்டு அவர் இப்போ டொமைன் ஆக்டிவேட் ஆகும் போது நம்ம சுற்று குளோவால் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், குளோவாலே வந்து பார்த்தீங்கன்னா உடச்சாச்சு. ஸோ எனிமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் சுற்றி சுற்றி எங்கே தான் இருக்கிறாங்க. கீழே போய் பார்த்தேன், டொமைன் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, போய் பிடிச்சி அடிச்சிடலான்னு. இதோ பாரு ஊக்காங்க. அப்படியே டொமைனுக்குள்ள தலைவரை கூட்டின்னு போயிட்டேன். யாருன்னு தெரியுதா தலைவரே? நம்மளை ஸ்டார்டிங்ல அடிச்சாரு, மார்க்கோடு பேர் வச்சிருந்தாரு, அதே ஆள் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஐத்தி பிடிச்சி குளோவால உடச்சி லாங்கர் இத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டேன். பழி வாங்கியாச்சுங்க அவரு. ஸோ செமையை வந்து பார்த்தீங்கன்னா டொமைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை போட்டு தள்ளிட்டேன். அட்ட செகண்ட்ல வந்த உடனே ஒரு எனிமிங்க, அவ்வளோதான். இப்போ இவர்கிட்ட மாட்டினா கைமா தான். ஏன்னா டொமைன் வேற ஏற்கனவே போட்டோம், இது லோட் ஆகணும். அவர் இந்த ஜன்னலில் குதிச்சாரு, அப்படியே நான் குச்சி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டேன். ஸோ திருப்பி மொட்டை மாடிக்கு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு ஓடிடுவாங்க. இது இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா சுத்துக்குள்ள போடுவேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போதான் அவ்வளோதான் போட்டேன். நான் அதுவும் கேப் விட்டு தான் போட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா வச்சுங்களேன், சப்போஸ் நம்மகிட்ட இருக்கிற ஒரு குளோவாலும் போட்டோம், டொமைனை ஆக்டிவேட் ஆகலை, ஸோ இந்த கேப் ஃபுட் வச்சிருந்தா குளோவால் உடச்சா இதுக்குள்ளே குச்சி ஓடிடலாம். கிரேனைட் போட்டார். நம்ம தான் ஓரியன் இருக்குல்ல, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓரியனை போட்டேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிரேனைட்லேருந்து தப்பிச்சிட்டேன். தலைவர் என்னமா மூலகாராகிறாரு. திருப்பி போன் ஃபயரை போட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு பொடி ஈத்து அப்படியே திருப்பி ஓரியன் நான் ஃபுல்லாகிட்டேன். தலைவர் இந்த வாட்டி மாட்டினா டொமைனுக்குள்ளே போய் கைமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளோவால் உச்சி வாண்டடாக வந்து பார்த்தீங்கன்னா டொமைன் ஆன் பண்ணி உள்ளே கூட்டின்னு போயிட்டேன். வாத்தளவா வாத்தளவா இதுதான் தலைவா வெயிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பேன். தலைவர் ஆனால் நல்லாவே அடிப்பாருங்க. ஸோ குளோவால் முதல்ல உடச்சேன் நான். குளோவால் உடச்சி அப்படியே லைட்டாக டேமேஜ் பண்ணி அப்படியே வந்து எகிரி எகிரி அடிப்பாங்க. உஷார் கைங்க. ஆனால் ஐயோ ஐயோ அவரு நாக்கு எனக்கு சோனியா என்னாச்சுன்னு தெரியல. அவரு கில்லு வந்துச்சா என்னன்னு தெரியல. அப்போ கில்லு 3 கில்லு வந்துட்டு இது போலகுது. அப்போ ஆனால் சோனியா வந்ததால வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ எப்பயுமே பாருங்களேன், நான் ரிவ்யூ ஆகி குதிக்கும் போது இன்னொரு ரிவ்யூ பாயிண்ட் மேலே தான் குதிக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்த்து கிடைக்கிறேன்னு சொல்லிட்டு. நல்லா பாருங்க, ஒருத்தர் பாம்பு மாதிரி பத்துனுங்கிறாரா அங்கே பாருங்க, பத்துனுங்கிறார், சர்வே பண்ணுறாரு, மொரட்டு சர்வே பிளேயராக இருப்பார் போலகுது. சரி ஓகே, நம்ம அவரெல்லாம் அடிக்க முடியாது. என்ன தான் ஆஃப்லைன் பிளேயராக இருந்தாலும் நம்ம டொமைன்குள்ளே கூட்டின்னு போய் தான் அடிக்க முடியும். டொமைன் ஆக்டிவேட்ல இல்லை. ஸோ முதல்ல இந்த ஹெல்த்தை முதல்ல ஃபுல்லாக பிடிச்சிக்கலாம், கொஞ்சம் செத்துட்டா கூட நம்ம திருப்பி ரிவ்யூ ஆகிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த இது ரிவ்யூ பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்துன்ற பாருங்க, ரிவ்யூ பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பிடிச்சிட்டாங்க நான். ஸோ இதுதான் நமக்கு முக்கியம். ரைட்டு, பிடிச்சி விட்டேன். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா எனிமி சுட்டுன்னு தான் இருக்காங்க, தூரத்துலேருந்து சுட்டுன்னு தாங்கிறாங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் சேஃப்டியாக ஆகணும்னு நினச்சேன். அப்பாடா இந்த கன்று செமையாக அடிக்குங்க. அந்த கன்று வந்து பவர் வேறு. அவங்க பாருங்க லாங்லேருந்து செம்ம அடி அடிச்சார் அவரு, ஸ்கைலர் போட்டாரா. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா குளோவாலெல்லாம் போட்டு எத்தனை சிம்ல தப்பிச்சிருக்க பாருங்க. இருந்தாலும் என்ன அடிச்சிருவாங்க. யாருன்னு பார்த்தா பின்னால் வந்து யாரும் அடிச்சிருப்பாங்க போல இது. ரைட்டு, நான் வந்து அதே இடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டேன். என்னை அடிச்சவங்களாம் பழி வாங்கியே ஆகணும். எப்பவுமே என்னை யாருன்னா போட்டு தரலாம், அவங்கள பழி வாங்க தான் நினைப்பேன். ஸோ அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கணும். இந்த இடத்தை இறங்கி டொமைன்குள்ளே கூட்டின்னு போய் போட்டுற வேண்டியது தான். ஏன்னா இப்போ டொமைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தான் இருந்துச்சு ஆக்டிவேட் ஆகிறதுக்கு. ரைட்டுங்க, பழையவெல்லாம் அதிகமாக இருக்குங்க, என்னன்னு தெரியல. ப்ரோ பிளேயராக வந்துட்டுக்கிறாங்க போல இது. சரி, இங்கே வந்து பார்த்தா ஆள் இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு காணாம போட்டுக்கிறாரு அவர். அதிர்ஷ்டம் அடிச்சுக்குது, ஏன்னு தப்பிச்சுக்கிறாரு போல இது. ரைட் ரைட் ரைட்டு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருந்தேன். 19 அளவு நம்ம 3 கில் பண்ணியிருக்கோம். என் கண்ணை விட்டா கண்ணை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் பொறிக்கவங்க. இது என்ன கண்ணுன்னு தெரியல. ஆனால் இதில் நீங்கள் புல்லட்டெல்லாம் எடுக்க தேவையில்ல. இங்கே ஜீரோன்னு காட்டுது பார்த்தீங்களா, நீங்கள் அடிக்கடிக்கு அந்த ஜீரோன்றது அப்படியே ஏறிக்கினே இருக்குங்க. பிளாஸ்மான்னு நினைக்கிறேன், கரெக்டு, பிளாஸ்மா கன்று இது சூப்பராக அடிக்குங்க. இந்த ஐஸ் கட்டி கன்னுன்னு நினைக்கிறேன் இது. சரி ஓகே, அப்படியே ஓரின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிக்கினேன். முன்னால் சண்டை போட்டுருந்தாங்க. ஆனால் நம்ம ஷார்ட் ரேஞ்சில் எங்கேயுமே அடிக்கூடாது, ஷார்ட் ரேஞ்சில் அடிக்கக்கூடாது, லாங் ரேஞ்சில் அடிக்கக்கூடாது. ஓ டொமைன் போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிக்கணும். சரி ஓகே, அலை வேணால் குறையவே மாட்டேங்குதுங்க. 17 அலை சோலோ மேட்ச்சில் ஜோனெல்லாம் குட்டிஸாக தான் ஆயிடுச்சு. ஆனால் யாருமே சாக மாட்டேங்கிறாங்க. ஏன்னே எனக்கு தெரியல. எல்லாம் டஃப்பான வந்து பிளேயராக வந்துட்டுக்கிறாங்க. இதுலேயும் பாருங்க, 5 அளவு 16ஆம் வந்து அப்பா வந்துட்டாருங்க பின்னால். ஓகே போடு டொமைன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு தூக்கிட்டான் ஒரு டொமைனுக்குள்ளே. தூக்கிட்டு இந்த அத்தை பாருங்களேன், அப்படியே அழுத்தி பைசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணிட்டேன். இந்த கண்ணோட பவர் இப்போ பாருங்க எப்படி அடிக்க பாருங்க. உங்க பாருங்க, அடிச்சு அடி அவ்வளோதான். இப்போ தொட்டா தூக்கிடலாம் அவ்வளோதான். அப்படியே ஒரு அப்படியே மருந்து அடிக்கிற மாதிரி அடித்தேன், தலைவரை தூக்கிட்டேன் அவ்வளோதான். தரமாக வந்து பார்த்தீங்கன்னா கில்லும் பண்ணிட்டேன். டொமைனுக்குள்ளே மட்டும் தான் கில் பண்ணியிருக்கேன். 4 கில் பண்ணிட்டேன். 11 அளவு இப்போ 10ஆ மாறிச்சு. என்னை சேர்க்காம 9 பேருங்க. டெசர்ட்டிக்கெல்லாம் இருக்கு பாருங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு அடிக்க தெரியாது ஒன் டாப். சரி ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போனேன். எனக்கும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துச்சு.
ஏற்கனவே நம்மால் வேற என்ன ப்ரோ நீ புய்யா அடிக்கவே இல்லை, அந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணவே இல்லை அப்படின்னு நிற்கிறாரு, கமெண்ட் போட்டுக்கிறாரா. சரி ஓகே, நீங்கள் இந்த வாட்டி புய்யா அடிக்காமல் விடக்கூடாது இந்த டொமைன் சேலஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கை பார்த்தலாம்னு சொல்லிட்டு தான் விளையாடிருந்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, எவ்வளோ குட்டி சோன் பாருங்க, எல்லாம் ஓப்பன் பிளேஸுங்க. முன்னால் ஒரு குட்டி வண்டி தெரியுதா, அந்த வண்டியை தான் எடுக்கணும். மற்ற இடத்துலலாம் இறங்க இருக்கவே முடியாது, ஓப்பன் பிளேஸு, குளோவாலெல்லாம் உடச்சி தள்ளுவாங்க. அது இல்லாமல் சுற்றி சுற்றி அடிப்பாங்க சோலோ மேட்ச்ன்றதால. ரைட்டு, அலைவு பாருங்க நல்லா குறைஞ்சிச்சுங்க. 4 அலைவு தான், 5 பேரே நான் சேர்க்காம 4 பேர். வண்டி எடுத்துன்னு சுற்றலாம், யாருன்னா ஷார்ட் ரேஞ்சில் மாற்றவங்க மட்டும் டொமைனில் போட்டு உரிச்சு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா லாங் ரேஞ்சிலே சண்டை போட்டுருந்தாங்க. இந்த இடத்த எனக்கு எங்கே போகிறதுனே தெரிலங்க. ஏன்னா எல்லாத்தையும் எனிமி இருக்கிற மாதிரியே ஃபீல், திரும்புகிற இடம்லாம் எனிமி இருக்கிற மாதிரியே தோணுது. பயம்தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த கிராண்ட் மாஸ்டர் தான் புஷ் பண்ணவங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும்போது உங்கள் டீமில் எல்லாம் 3 பேர் செத்துருவாங்க, நீங்கள் தனியாக இருப்பீங்க. அதுவும் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு ஸ்குவாடே உங்களுக்கு தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனில் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அந்த டைமில் யோசிச்சு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் எனிமி திருடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் தெரியுது. இந்த சேலஞ்ச் எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணணும். ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு என்ன அப்புறம் நீ கம்ப்ளீட் பண்ணாமல் போயிட்ட அப்படின்னு இருக்காரு. ஸோ எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணணும் தான் நான் பார்த்துருந்தேன். அவ்வளோதான். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் தான், என்னை சேர்க்காம 2 பேர் தான். அப்படியே அவங்க சண்டை போயிடுச்சு. அப்போ கண்டுபிடிச்சிட்டேன், அப்பாடா ஒருத்தர் செத்து போயிட்டாரு பாருங்க. இன்னும் ஒரே ஒரு பீஸு தாங்க. இந்த ஒரு பீஸ் அடிச்சா வச்சுங்களேன் நம்ம தான் புய்யா. ஸோ சப்ஸ்கிரைபர் ப்ரோ நீங்கள் சேலஞ்சை பண்ண மாட்டேன் நான் சொல்கிறீங்க, இப்போ கம்ப்ளீட் பாரு பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தேன் நான். தலைவர் ஊக்கம் போட்டு நைஸாக வந்துக்கிறாருங்க. இந்த அத்தா தாங்க எனக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் வந்திருக்கும். அப்படியே போயிட்டு டொமைனை போட்டால் தலைவர் டொமைனில் மாட்டவே இல்லை, செத்தேன். அவ்வளோதான், என் கதையை முடிஞ்சிச்சு. சரி கார் எடுக்கலான்னு பார்த்தா காரையும் டிரைவ் கொடுக்க முடியல, ஜோலி முடிஞ்சு போச்சு. டொமைனும் வேலை செய்யலை, காரையும் எடுக்க முடியல. இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும்? சுத்துக்குள்ளாவால் தான் போட முடியும். டொமைன் ஆக்டிவேட் ஆனால் தானே அடிக்க முடியும். அவ்வளோதான், ஜோன்லேயே அடி வாங்கி செத்து போயிடுவேன் நான். நம்பால் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யா அடிச்சிட்டாருங்க. செம வெறுப்பாகி போச்சுங்க எனக்கு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் வந்தால் இப்படி ஆகி போச்சு நமக்கு கடைசியில் நிலமை. சப்ஸ்கிரைபர் ஏற்கனவே பொய்யா அடிக்கலன்னாரு. சப்ஸ்கிரைபர் ப்ரோ, நீங்கள் இந்த வாட்டி பொய்யா அடிக்கணும்னு நினைக்காதீங்க. நான் அடுத்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டொமைனுக்குள்ளேயே போயிட்டு 10 கிலோ அடிக்கிறேன் உங்களுக்காக. ஆஹா, 2 ஸ்டார் வந்துட்டாங்க. ஹீரோ கிலோ 1 ஸ்டார்லேருந்து இந்த பொய்யா சேலஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் கொடுக்குற சேலஞ்செல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுறதால வந்து பார்த்தீங்கன்னா அழகாக 2 ஸ்டார் வந்துட்டோம். 4 கிலோ 1000 டேமேஜ் கூட கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமில் வந்து விட்டத்தான் சங்கட்டமாக போச்சு. அதுக்கு நாங்களும் காரணம் கிடையாது. டொமைன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போயிடுச்சு. எனிமிகிட்ட தான் நான் போனோம், ஏன் தள்ளி போச்சு? அதேமாரி கார் எடுக்கலான்னு பார்த்தா கரீனாக்காரங்க சதி பண்ணிட்டாங்க. கார் என்னால் எடுக்க முடியல, டிரைவ் கொடுத்தா. ஆக மொத்தம் பிளானை போட்டு என் ஜோலியை முடிச்சு விட்டாங்க. சப்ஸ்கிரைபரோ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் challenge அடுத்த வாட்டி கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
Oh man, I should have finished those deep fried chicken wings from last night.
right, இந்த Video அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
I'm starving.
பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க.
Oh man, I should have finished those deep fried chicken wings from last night.
next ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
I'm starving.
வீடியோவை தள்ளிட்டு அண்ட் your வாட்சிங் PK Tamilan. இந்த PK தமிழை மறந்து விட்றாதீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
Oh man, I should have finished those deep fried chicken wings from last night.
வீடியோ போட்ட ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். அடுத்த சுவாரஸ்யமான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
I'm starving.
இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உண்மையுள்ள PK Tamilan.
Oh man, I should have finished those deep fried chicken wings from last night.
Video லேட்டாக போட்டாலும் லேட்டஸ்ட்டாக பார்த்துட்டு லைக்கை கொடுத்துட்டுங்க. அதுதான் நம்ம சப்ஸ்கிரைபரோட power.
I'm starving.
சரி ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
Oh man, I should have finished those deep fried chicken wings.
Tata, bye, see you.